2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தவெக இடையேதான் போட்டி என்று விஜய் கூறியுள்ள நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, துணை பொதுச் செயலாளர் கே.பி.முனுசாமி ஆகியோர் அதற்கு பதிலடி கொடுத்துள்ளார்கள். மேலும் டிடிவி தினகரன் தெரிவித்த கருத்தையும் தற்போது பார்க்கலாம்.
அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
இது அவருடைய கருத்து சொல்றாரு. நாட்டில் எல்லா கட்சி தலைவர்களும் இந்த கட்சி வளர்வதற்காக தொண்டனை வந்து அதாவது சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க, தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக.